ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நேற்று ரத்னபுரில அனுரகுமார திசாநாயக்கா எலெக்ஷன் கேம்பெயின்ல பேசிக்கொண்டு கேட்க ஒரு விஷயத்தை சொல்றார். மகிழ்ச்சியான செய்தி என்று போட்டு சொல்றார். ஸ்ரீலங்காவிலேருந்து யூஎஸ் கவர்மெண்டோட நெகோசியேஷனுக்கு போன டீம் வந்து அந்த நெகோசியேஷனை ஃப்ரூட்ஃபுல்லா முடிச்சிருக்கு என்று சொல்றார். அது என்ன நெகோசியேஷனுக்கு போனேன்னு சொன்னா, டொனால்ட் ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்தோன்னு பாத்தீங்கன்னு சொன்னா ரெசிப்ரோக்கல் tarrif என்று சொல்லி எல்லா நாடுகளுக்கு மேலேயும் இறக்குமதி வரியை வந்து அதிகரிக்கிறார். அப்படி அதிகரிக்கப்பட்ட நாட்டுல இலங்கைக்கு வந்து பன்னெண்டு தசம் ரெண்டு வீதத்தில இருந்து நாற்பத்தி நாலு வீதத்துக்கு அந்த இறக்குமதி வரி வந்து அதிகரிக்கப்பட்டது. இது வந்து உலகளாவிய ரீதியில ஆறாவது மிகப்பெரிய இறக்குமதி விதிக்கப்பட்ட நாடாக இலங்கையும், ஏசியன் ரீஜன்ல வந்து நாலாவது மிகப்பெரிய வரி விதிக்கப்பட்ட நாடாகவும் இலங்கை காணப்படுகிறது. இப்படி இந்த வரி விதிப்பால இலங்கை வந்து படுபாதாளமான நிலைக்கு போக வேண்டி வரும் என்று சொல்லி பொருளாதார வல்லுநர்கள் எச்சரித்திருக்கிறார்கள். இந்த வீடியோல நாங்க என்னத்தை பார்க்க போறோம்னு சொன்னா, ஏன் இந்த வரி விதிப்பால ஒரு வரி தானே விதிச்சிருக்கணும், இது பன்னெண்டு தசம் அஞ்சுல இருந்து நாற்பத்தி நாலுக்கு விதிச்சிருக்கணும், அதை கட்டிட்டு போறதானே, அந்த வரியை கட்டிட்டு போறதானேன்னு யோசிப்பீங்க. ஆனா இந்த வீடியோல நான் பார்ப்போம் என்னென்று இந்த வரி நாற்பத்தி நாலு வீதத்துக்கு அமுல்படுத்தப்பட்டால் இலங்கை எவ்வாறு பாதாளத்துக்குள் தள்ளப்படும் என்றதை பற்றி இந்த வீடியோல நாங்க தெளிவாக பார்ப்போம். அதுக்கு முதல் இந்த சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்க வீடியோவை போடலாம். முதலாவது நாங்க பார்ப்போம் இந்த ரெசிப்ரோக்கல் tarrif என்னன்னு பார்ப்போம். இப்போ உதாரணமா ஸ்ரீலங்காவில இருந்து ஒரு சாமான் வந்து அமெரிக்காவில போய் இறங்குதுன்னு சொன்னா அமெரிக்கன் கவர்மெண்ட் எத்தனை வீதம் இவ்வளவு காலம் வரி விதிச்சு கொண்டு வந்தோம்னு சொன்னா பன்னெண்டு தசம் ரெண்டு வீதத்தை வரியா விதித்து அந்த சாமான உள்ளுக்கு எடுத்து அங்க என்ன செய்யலாம், விற்பனை செய்து கொண்டு இருந்தார். மாறி இலங்கைக்குள்ள அமெரிக்கன் சாமான் ஒன்று வரணும்னு சொன்னா எண்பத்தெட்டு வீதம் வரி விதித்து அந்த சாமானை இலங்கைக்குள்ள அனுமதித்து விற்பனை செய்து கொண்டு இருந்தார். இப்ப டொனால்ட் ட்ரம்ப் வந்து என்ன செய்யறான்னு சொன்னா, எங்கட நாட்டுக்கு உங்களோட சாமான் வரைக்கும் நாங்க பன்னெண்டு தசம் ரெண்டு வீதம் வரியை விதிக்கிறோம், உங்களோட நாட்டுக்கு எங்கட சாமான் வரைக்கும் எண்பத்தெட்டு வீதம் வரியை நீங்க விதிக்கிறீங்க. ஆகவே நீங்க விதிக்கிற வரிக்கு ஏதுவான வரியை நாங்க என்ன செய்ய போறோம், உங்களுக்கு மேல அறவிட போறோம்னு சொல்லி பன்னெண்டு தசம் ரெண்டு சதவீதத்துல இந்த வரியை நாற்பத்தி நாலு வீதத்துக்கு கொண்டு வந்து விடுறோம். அதாவது ஒரு சாமான நீங்க வந்து அமெரிக்காக்குள்ள இங்கே இருந்து ஏற்றுமதி செய்து அமெரிக்காவுக்கு கொண்டு இறக்கணும்னு சொன்னா நாற்பத்தி நாலு சதவீதம் வரியை கட்டியே அந்த சாமானை அமெரிக்காக்குள்ள கொண்டு போய் நீங்கள் விற்கலாம். இப்ப இதைத்தான் சொல்றது ரெசிப்ரோக்கல் tarrif சொல்றது, பரஸ்பர வரி. நீ எனக்கு இவ்வளவு விதிச்சா அதுக்கேற்ற மாதிரி நான் விதிப்பேன். இவ்வளவு காலம் நாங்கள் குறைய வரியை விதிக்க நீங்க உங்களோட சாமான்களை கொண்டு வந்து எங்களோட நாட்டுக்கு வித்துட்டு போனீங்க. ஆனா எங்களோட சாமான உங்களோட நாட்டுக்கு கொண்டுறீங்கள கூட tax விதிச்சு அந்த சாமானோட தரம் வேண்டே இல்லை. ஆகவே நீங்கள் எவ்வளவு வரியை விதிக்கிறீர்களோ அதே வரியை நாங்கள் விதிப்போம்னு சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் வந்து இந்த வரியை விதித்தார். அப்படி விதிக்கப்பட்ட நாடுகள்ல சைனா தான் முதலிடத்துல இருக்குது. இப்ப இதுதான் இந்த ரெசிப்ரோக்கல் tarrif சொல்றது. இப்ப இந்த டரிஃபால இலங்கைக்கு என்ன பாதிப்பு வரப்போன்னு சொல்லி நாங்க இப்ப பார்ப்போம். இதுல மிக முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, ஸ்ரீலங்காவிலேருந்து ஏற்றுமதி செய்யற பொருட்கள்ல இருபத்தி ஐந்து சதவீதமான பொருட்கள், அதுல கூடுதலாக டெக்ஸ்டைல்ஸ், ஆடைகள், இது எங்க போகுதுன்னு சொன்னா அமெரிக்காவின் சந்தையை நோக்கமாக கொண்டே இவ்வளவு இருபத்தைந்து சதவீதமான ஏற்றுமதி பொருட்களும் ஏற்றுமதி செய்யப்படுகிறது.
இப்படி ஏற்றுமதி செய்யப்படுகின்ற பொருட்கள்ல இருந்து இலங்கைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மட்டும் மூன்று பில்லியன் யூஎஸ் டாலருக்கு மேல வருமானம் வந்திருக்கு. அதையும் தாண்டி இந்த வருஷம் ஜனவரியில மட்டும் முன்னூற்றி நாற்பத்தி ஆறு மில்லியன் யூஎஸ் டாலர் வருமானமாக பெறப்பட்டுள்ளது. இப்ப இந்த வருமானம் பெறப்படைக்கல எங்களுக்கு என்ன நடக்குதுன்னு சொன்னா இலங்கையின் வெளிநாட்டு நாணயத்தின் இருப்பு வந்து கூடும். அடுத்தது ஒரு ஆண்டுக்கு அண்ணளவாக ஒன்று தசம் ஐந்து பில்லியன்ல இருந்து ரெண்டு பில்லியன் மட்டும் இலங்கைக்கு இந்த ஏற்றுமதியால அமெரிக்காவில இருந்து மட்டும் வருமானம் வந்து கொண்டு இருக்குது. இப்ப அமெரிக்கா கவர்மெண்ட் வந்து இலங்கையின் பொருட்களுக்கு இறக்குமதி வரியை அதிகரித்தால் அமெரிக்கால வந்து இலங்கையின் பொருட்களுக்கான விலை அதிகரிக்கும். அப்படி விலை அதிகரித்தால் அங்க வந்து விற்கிற திறன் வந்து இலங்கையின் பொருட்கள் குறையும். அப்படி விற்கிற திறன் குறைந்தால் இங்க இருந்து ஏற்றுமதியாகிற தன்மை குறையும். இங்கே இருந்து ஏற்றுமதி ஆகிற தன்மை குறைந்தால் உற்பத்தி செய்யப்படுற அளவு குறையும். உற்பத்தி செய்யப்படுற அளவு குறையல முதலாளி என்ன செய்வான், அங்க வேலை செய்யறார்கள குறைப்பான். சில கம்பெனிகள் வந்து என்ன செய்யப்படும், மூடப்படும். இப்படி மூடுறதால என்ன நடக்கும்னு சொன்னா இப்படியான ஏற்றும் இந்த அதாவது ஆடை தொடர்பான பொருட்கள் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யற பொருட்கள் தொடர்பாக இலங்கையில எவ்வளவு பேர் வேலை செய்கிறார்கள்னு சொன்னா மூன்று லட்சத்தி ஐம்பதனாயிரம் பேர் இந்த ஏற்றுமதியை மட்டும் நம்பி வேலை செய்கிறார்கள் இருக்கிறார்கள். இப்படி இந்த ஏற்றுமதியில வந்து வரியை அதிகரிக்கிறதால கடைநிலை மக்கள் மட்டும் என்ன நடக்கும்னு சொன்னா பாதிப்புக்கு உள்ளாவார்கள். மூணு லட்சத்தி ஐம்பதனாயிரம் பேருடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டால் மறுபடியும் என்ன நடக்கும்னு சொன்னால் வேலையில்லா பிரச்சனை இங்க வரும். அதோட வறுமை வந்து தலைவிரிச்சு ஆடத் தொடங்கும். அது மட்டும் இல்லாம வெளிநாட்டு நாணயம் வந்து என்ன செய்யும், குறையும். அங்க வந்து விற்பனை செய்யாட்டிக்கு ஏற்றுமதி செய்யாட்டிக்கு இங்க இருந்து உற்பத்தி செய்யாட்டிக்கு வெளியில இருந்து வர நாணயம் குறைய வருமானம் என்ன செய்யும், உங்களுக்கு வெளிநாட்டு நாணயம் குறையும். வெளிநாட்டு நாணயம் குறைந்தால் திருப்பவும் என்ன நடக்கும்னு சொன்னால் வெளியில இருந்து நாங்கள் கொள்வனவு செய்யறதுக்கு அத்தியாவசிய பொருட்கள், எரிபொருள் அப்படியான மிகவும் முக்கியமான பொருட்களை வந்து எங்கள் கொள்வனவு செய்யறதுக்கான வெளிநாட்டு நாணயம் இல்லாதால திருப்பியும் என்ன நடக்கும்னு சொன்னா ஒரு கியூ கலாச்சாரம் ஒன்று உருவாக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் பணவீக்கம் அதிகரிக்கும். சர்வதேச அரங்கில வந்து இலங்கையினுடைய நாணயத்தினுடைய பெருமானம் குறையும். அது மட்டும் இல்லாம மிகப்பெரிய பிரச்சனை, ஐஎம்எஃப் வந்து தன்னுடைய புரோகிராமை ஸ்ரீலங்காவில இருந்து நிப்பாட்டி கொண்டு வெளியேறும். அவர் எல்லாமே நடந்தால் இங்க வந்து என்ன நடக்கும்னு சொன்னா வறுமை தலைவிரித்தாடி இலங்கை இந்த பொருளாதாரம் வந்து படு பாதாளமான நிலைக்கு தள்ளப்பட்டு அனைவரும் வேலையில்லா திண்டாட்டம், ஆஹ் சாப்பிட உணவில்லாம அத்தியாவசிய பொருட்கள் இல்லாமல் நாடு வந்து சீர்குலைந்து மறுபடியும் ஒரு அறகலைய ஒரு போராட்டம் ஒன்றுக்கு என்ன செய்யப்படும், இந்த நாடு தள்ளப்படும். இப்போது இருக்கின்ற அரசாங்கம், புதிதாக வந்த அரசாங்கம் ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை இதால எதிர்நோக்க வேண்டி ஏற்படும். இப்ப நீங்க யோசிக்கலாம், அமெரிக்காவில இருந்து விலகி நாங்க சைனா இல்லாட்டிக்கு ரஷ்யான்ற பக்கம் போட்டா இந்த பிரச்சனை வராதானேன்னு யோசிச்சா அது ஒரு குறுகிய கால ரிலீஃபாகவே காணப்படும். ஏன்னு சொன்னா அமெரிக்காவுக்கும் இலங்கைக்கும் இடையில வரலாற்று ரீதியாக பல வருடங்களாக உறவு காணப்படுகின்றது. அதாவது கடல் வழி பாதுகாப்பு, மிலிட்டரி கோஆர்டினேஷன், மற்றது டெவலப்மெண்ட் ப்ராஜெக்டுகள், இதுக்கு அமெரிக்காவுக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் இடையில ஒரு தொடர்பு கொண்டு நீண்ட காலமாக இருந்து கொண்டு இருக்கிறது. இப்ப நாங்கள் சைனா இல்லாட்டிக்கு ரஷ்யாண்ட பக்கம் போய்கள் என்ன நடக்கும்னு சொன்னா இந்த உதவிகள் அனைத்தும் அமெரிக்காவிடமிருந்து கிடைக்காம விடுவதோடு அமெரிக்கா பேக் பண்ணேக்கல அதோட சேர்ந்த நாடுகள் அனைத்தும் என்ன செய்யும், இலங்கையிலிருந்து விலகி போக பார்க்கும். இதனால இலங்கை வந்து ஒரு தனிமைப்படுத்தப்பட்ட நிலைக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதோட இலங்கை ஒரு கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த இடமாக இருக்கிறபடியால் இங்க வந்து அனைத்து வல்லரசுகளும் கால் ஊன்றுவதற்கான போட்டியில் ரஷ்யாவுடன் நாங்க போனா அமெரிக்கா விடாது, அமெரிக்காவிடம் போனா இந்தியா விடாது, இந்தியாவோட போனா சைனா விடாது, சைனாவோட போனா இந்தியா அமெரிக்கா விடாது. இப்படி இந்த வல்லரசுகளுக்கு வல்லரசுகளுக்கு இடையிலான போட்டியில இலங்கை வந்து சிக்கி சின்னாபின்னமாக போறதுக்குரிய வாய்ப்புகள்லாம் காணப்படுகின்றது. அப்ப நீங்க இப்ப கேட்பீங்க, இதுல இருந்து தப்புறதுக்கு என்ன வழி என்று சொல்லி நீங்க கேட்பீங்க. இதுல முதலாவது இதுக்கு இதுல இருந்து தப்புவதற்கான சிறந்த வழியாக முதலாவது யூஎஸ் கவர்மெண்டோட ஒரு நெகோசியேஷன், ஒரு பேச்சுவார்த்தையை நடத்தும். சரி, அது முதலாவது படி. சரி, அதுவும் இல்லாட்டி அப்படி பேச்சுவார்த்தையை நடத்தி அது சரி வர இல்லைன்னு சொன்னா இலங்கை வந்து என்ன செய்யணும்னு சொன்னா இப்படியான பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்குற மாதிரி இலங்கை வந்து வர்த்தக பல்வகமையை உருவாக்கும். அதாவது இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப இலங்கை வந்து ஒரு நாட்டுல மட்டும் ஏற்றுமதிக்கு தங்கி இல்லாமல் வேற வேற சந்தைகளை, எங்களுடைய பொருட்களை விற்கிறதுக்கான வேற வேற சந்தைகளை நாட வேணும். உதாரணம் இந்தியா, சைனா, ஏசியன் கண்ட்ரிஸ், வேற ஆப்பிரிக்கன் கண்ட்ரிஸ், இப்படியான சில சந்தைகளை வந்து ஒரே சந்தையை மட்டும் நம்பி இருக்காம பல பல சந்தைகளை நாங்கள் என்ன செய்யணும், எங்களோட பொருட்களை விற்பதற்காக நாங்கள் என்ன செய்யணும், ஆயத்தப்படுத்தி வச்சிருக்கணும். அதோட வந்து எங்களுடைய ஏற்றுமதி செய்கிற பொருட்களுடைய தரத்தை வந்து அதிகரிக்கணும். அடுத்தது டிஜிட்டல் எக்ஸ்போர்ட்டை என்ன செய்யணும், நாங்கள் ஆஹ் அதிகப்படுத்தணும். அது மட்டுமின்றி இப்ப வந்து இப்படியான பிரச்சனைகள் வரப்போன்னு சொன்னா அதை சிறப்பாக எதிர்கொண்டு மீண்டு வருவதற்கான பொறிமுறைகளை நாங்க என்ன செய்யணும், உருவாக்கி வைக்கணும். அதை மட்டும் இல்லாம என்ன செய்யணும்னு சொன்னா எங்களுடைய ட்ரேட் பாலிசிஸ், எங்களுடைய வர்த்தக பாலிசிஸ்ல இருந்து நாங்க என்ன செய்யணும், சில மாற்றங்களை செய்து வெளிநாட்டு முதலீட்டாளர்களை கவரும் பல்வேறுபட்ட பொருட்களை உற்பத்தி செய்து ஏற்றுமதி செய்யக்கூடியவாறு இருக்க வேண்டும். ஆகவே தீர்வுகள்ல முதலாவது தீர்வை தான் என்ன செய்யுது இப்ப ஸ்ரீலங்கன் கவர்மெண்ட் எடுத்திருக்குது. அமெரிக்காவோட வந்து ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி இருக்குது. அந்த பேச்சுவார்த்தை நல்ல முறையில முடிந்ததாக தகவல் வெளியிட்டுள்ளார் எமது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா. அது நல்ல முறையில் என்று சொல்லிக்கலாம், நாங்க சில வேளை அந்த வரியை வந்தவர் என்ன செய்யலாம், நன்றாக குறைத்திருக்கலாம். அப்படி இல்லாட்டிக்கு எங்களை பழைய வரியிலே வந்து என்ன செய்யிருக்கலாம், அதை இருக்க விட்டுருக்கலாம். ஏதோ நல்ல வழியில வந்து அந்த பேச்சுவார்த்தை முடிந்ததாக அவர் ஒரு நல்ல செய்தியை நேற்று அந்த மீட்டிங்ல அறிவித்திருக்கிறார். என்னவா இருந்தாலும் அந்த வரியை குறைத்தால் அது இலங்கைக்கு வந்து ஒரு நல்ல விடயமாகவே காணப்படுகின்றது. இல்லாட்டிக்கு இலங்கை வந்து படுமோசமான நிலைக்கு தள்ளப்படும் என்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னொரு நிகழ்ச்சியில சந்திக்கலாம். பாய்.